சுமதன் ஓ வணக்கம் டாக்டர் சார் கங்கராச்சுலேஷன்ஸ் நேத்து உங்க ஒய்ஃப் செக் பண்ணதா கமலா சொன்னா நானே டாக்டர் நேர்ல பாத்து சேன்ஸ் சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் அதெல்லாம் இருக்கட்டும் நான் சொன்ன டீடைல்ஸ்லாம் அவங்க வைஃப் சொன்னாங்களா கர்ப்பமா இருக்கிறதா நீங்க சொன்னதா மட்டும்தான் சொன்னா வேற போச்சு உங்க ஒரு ஸ்பெஷல் கேஸ் இது சாதாரண கர்ப்பம் இல்லப்பா ரெட்ட ஃபார்ம் ஆயிருக்கு அந்த பொண்ணுக்கு தான் கொஞ்சம் டடியா இருக்கும்னு ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்கும் அதனால சரியா சாப்பிடாம பண்ணி உடம்பு ரொம்ப வீக்கா இருக்கு சாதாரண கேஸ்களிலே நாம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் இது ரெட்ட குழந்தைங்கிறதுனால கரெக்ட் நேரத்துக்கு சாப்பிடணும் கரெக்ட் நேரத்துக்கு ரெஸ்ட் எடுக்கணும் ஓகே சார் நான் எங்க அப்பா அம்மா கூட விவரத்தை சொல்லி கரெக்டா சாப்பிடற மாதிரி பாத்துக்கறேன் பாத்துக்கிறேன் நீ எப்ப வந்த எப்ப வந்தேன்னு கேக்குறீங்களா இல்ல ஏ வந்தேன்னு கேக்குறீங்களா இல்ல பானு நேற்று நடந்ததெல்லாம் கிட்ட கனவா இருந்தா மறந்துடலாம் மடியில கனமா இருக்கேன்

அவர்கள் வெற்றிகரமாக செஞ்சுரி அடித்தது அனைவருக்கும் தெரிந்தது இன்று அதே கவாஸ்கர் அதே இடத்தில் மீண்டும் ஒரு செஞ்சுரி அடித்து ஆட்டத்தை மேலும் விருவிறுப்பாக்கி தொடர்ந்து முன்னேறி வருகிறார் அடுத்து

பாட்டி அக்கா இல்லா அக்கா அக்கா கர்ப்பமா இருக்காங்க நான் சித்தியா போற எனக்கு இப்பவே அக்காவை பார்க்கணும் போல இருக்கு கூட்டிட்டு இப்போதான் கூட்டிட்டு போனோம் ஆமா ஊர்ல யாரோ கர்ப்பமா இருக்காங்க நீ ஆட்டம் போடுற நம்ம வீட்டுல மூணு மாசம் வாடகை பாய்க்கு இருக்கு அதைப் பத்தி கொஞ்சமாவது கவலைப்படுறியா இல்ல வீட்டுக்கு வர்றவங்களுக்குதான் கவலை இருக்கா என்ன பாட்டினி அக்கா கர்ப்பமா இருக்காங்கன்னு அவர் எவ்வளவு சந்தோஷமா இருக்காரு இந்த நேரத்துல போய் வாடகை பணம் அதே இதே அதெல்லாம் அவருக்கு தெரியாத என்னங்க அக்காவுக்கு டெய்லி நைட்ல பால் கொடுக்கும் போது கொஞ்சம் குங்கும போட்டு கலந்து கொடுங்க அப்பதான் குழந்தை உங்களை மாதிரி என்ன மாதிரி வீட்டில் இருக்கிறது ஒரே ஒரு மருமக அவளும் முழுகாம இருக்கா அதுல ரெட்ட குழந்தை வேற அவ இவ்வளவு நேரம் சாப்பிடலங்கற அக்கற கொஞ்சமா உங்களுக்கு வேணா எப்பவும் நீங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் தானே மாமா நான் சாப்பிடுவேன் எதுக்காக மத்தவங்கள சடை பேசுறீங்க நீ அதெல்லாம் பேசாத உக்கார் உக்கார் சாப்பிடு நீ எவ்வளவு நேரம் வேணாலும் பசி பொறுத்துக்கலாம் டேய் ஆனா உள்ள இருக்கிற ரெண்டு குழந்தைங்க டாக்டர் கரெக்ட் டைம் நீ சாப்பிடணும்னு சொல்லி படிச்சு படிச்சு சொன்னாரல்ல டாக்டர் விடுறே எங்க அம்மா ரெண்டு குழந்தையை பெத்திருக்கல்ல அவங்களுக்கு அறிவு வேணா

பாக்கி சொல்லுங்க மாமா இப்படி மேல வந்து கட்டல படுவா ஏய் உங்ககிட்ட தான் சொல்லிட்டு இருக்கவா ஏய் எந்திரி மேல எந்திரி ஏ மாமா எப்போ நான் தெரியாதானே படுத்துக்குவேன் இன்னைக்கு மட்டும் புதுசா ஏன் என்ன வம்பு கிழக்குறீங்க வம்பு கிழக்குறனா நான் ஒன்றும் தப்பான அபிப்பிராயத்தோட என்னுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாம உன்னை கட்டில கூப்பிடலே பாவம் கர்ப்பஸ்திரி பொம்பளை கொசு கடையில் அவஸ்தப்படுறாளேன்னு ஒரு அனுதாபத்தில் கூப்பிட்டேன் அத முதல்ல புரிஞ்சுக்க ரொம்ப நல்லா இருக்கு மாமா உங்க அனுதாபம் சாகரத்துக்கு விஷத்தை கொடுத்துட்டு தலைவலிக்கு தடவி விடுற மாதிரி என்ன விஷம் தலைவலின்ட்டு ஏதாவது பேசுனா புரியுறாப்ல பேசு கல்யாணம் பண்ணி இன்னைக்கு வரைக்கும் எத்தனை தடவை நான் பட்டி கடத்திருப்பேன் உங்களுக்கு தெரியுமா ஒரு நாளாவது நீ சாப்பிட்டியே இல்லையான்னு கேட்டிருக்கீங்களா

ஏன் தப்புதா ஏன் தப்புதா ஏன் தப்புதா பண்ணிக்கேனமோ பெரிய இவ்ளாட்டே ஆனா இது அனுபவிக்கும்போது வருது. பதட்டப்படாத பாக்கியலட்சுமி அண்ணကြီး நீ கண்ணைக்கு உதாரணம் சொல்லும்போது ரொம்ப நியாயமா இருந்தது. அவ கடக்குறா. அவ என்ன மாதிரி गर्व ஆகலையே? আর தக்கத வேற அவளுக்கு மட்டும் என்னமோ பெருசா இருக்கிற சக்தி இருந்ததா? எனக்கு மட்டும் அந்த மாதிரி ஒரு சக்தி இருந்தது. முதல்ல பாகியலட்சுமி நான் பாகியலட்சுமி நான் தப்பு பண்ணிட்டேன் நான் உனக்கு துரோகம் பண்ணிவிட்டேன் நான் நண்பதெல்லாம் தப்பு பாவம் அது எனக்கு புரியுது என்னை மன்னிச்சர் பாகியலட்சுமி చిన్న వేడు వచ్చ నల్ సగ్య లక్ష్మి కొందరుకున్న మనిషన్ చల్ భాగ్య లక్ష్మి తె